சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை, பாடல் 10, இறுதி பாடல். ஏறார் முப்புறமும் எரிய சிலை தொட்டவனை வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை சீரார் நாவலர் கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்தவல்லார் பரலோக திருப்பாரே. பாடலின் பொருள்: அழகு பொருந்திய மூன்று புறங்களும் எரிந்தொழியுமாறு வில்லை வளைத்தவனும் கற்றால் கட்டப்பட்ட தனங்களை உடையவளாகிய உமாதேவியுடன் திருமழப்பாடியுள் விரும்பி வீற்றிருப்பவனுமாகிய சிவபெருமானை புகழ் நிறைந்த திருநாவலூரில் உள்ளார்க்கு தலைவனாகிய நம்பியாரூரான் பாடிய இத்தமிழ் பாடல்களை பாட வல்லவர்களாகிய மக்கள் சிவலோகத்தில் இனிதே வீற்றிருப்பார்கள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.